வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஆனந்தி வந்து புறம் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 2-1.5 மணி நேரத்துக்கு மேல புறம் பேசிட்டு இருந்தாங்க கார்டன் ஏரியால உட்காந்து. அது யார் யாரை பத்தி பேசுனாங்க, என்ன பேசுனாங்க, ஏன் இது நடக்குது அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். ஸோ ஆனந்தி பேசுறது ஜெஃப்ரி வெர்சஸ் சௌந்தர்யா, அதுக்கப்புறம் தீபக் பத்தி கொஞ்சம் பேசினாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஜாக்குலினை பத்தி பேசினாங்க, அதுக்கப்புறம் வேற யாரை பத்தி பேசினாங்க. ஸோ கொஞ்சம் அப்படியே அது ப்ரொமோ 2லேயே வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? பவித்ராவும் அவங்களும் பேசிட்டு இருந்த விஷயங்கள் தான் சொல்றேன். ஸோ இப்படி பேசுவது வந்து சரியான ஒரு அணுகுமுறையா, அது வந்து புறம் பேசுவதற்கு சரியான ஒரு விஷயமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆனந்தியோட மனிப்புலேஷன் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டே இருக்கிறது. இப்ப கூட எல்லா கண்டஸ்டையும் புகழ்ந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல வந்து ஆனந்தி கிட்ட 10 கிலோ நாலேஜ் இருக்கு, அதுல இருந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி ரயன் சொன்னாரு. அது வந்து ஆக்சுவலா அவங்க நாலேஜ் எடுக்க எடுக்க வளரும். ஜென்ரலா நாலேஜுங்கிறது தானே. ஸோ அப்படி வளருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க 10 மடங்கு வளருது. 10 கிலோனா அது 100 கிலோ ஆயிடுது. அந்த அளவுக்கு பேசி பேசி நாலேஜை வளர்த்துட்டு இருக்காங்க. பட் சௌந்தர்யாவோட வந்து ஜெஃப்ரி பழகிறதுனால அவரோட கேம் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது உண்மைதான். நிறைய இடங்கள்ல அது ஒன்னா இருக்காங்க, சில நேரங்கள்ல ரெண்டு பேரும் பாத்துக்கிறதே இல்லைங்கிற மாதிரி கூட இருக்கு. ஆனா அதனுடைய பார்வையில ஜெஃப்ரியோட கேம் கெட்டுதான்னு கேட்டா ஜெஃப்ரி தனியா ஒரு கேம் ஆடிட்டு தான் இருக்கான். ஈவன் சௌந்தர்யாவை Mock பண்ணதே வந்து நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்கான். அதை நம்ம பார்த்துருக்கோம். நான் உன்னை கொஞ்சம் Mock பண்ணிக்கிட்டுமாங்கிற மாதிரி தான் பண்றான். பட் அது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நான் போக விரும்பல. பட் ஆனந்தி பேசிக்கொண்டிருக்கிற அந்த புறம் பேசுவது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு இண்டிவிஜுவல் கேமா மாறுது. இந்த வாரம் ஆனந்தி போவாங்களா அப்படிங்கிறது வந்து ஓட்டிங்ல எப்படி வருது இல்லை, கடைசி 5 இடத்துல கண்டிப்பா இருப்பாங்க. அதனால 10 பேர் நாமினேட் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாமினேஷன் லிஸ்ட் கூட நம்ம போட்டிருக்கோம் ஏற்கனவே. ஸோ இவங்களோட மேனிப்புலேஷன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளா மாறிடும் போல இருக்கு ஆனந்தியோட மேனிப்புலேஷன். இப்ப பாருங்க, இந்த லிஸ்ட்ல வந்து ஜாக்குலின், ரஞ்சித், சிவகுமார், சாச்சனா, அன்ஷிதா, சத்யா, ரயன், ஆனந்தி, விஷால், மஞ்சரி, இந்த 10 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. பட் இதோட இந்த லிஸ்ட் வந்து இன்னும் பெருசா சோசியல் மீடியால ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு இருக்கு. நாமினேஷன் லிஸ்டே வரல, அதுக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு பேசப்படும் பொருள் தான். பட் ஜாக்குலின் வந்து நம்பர் 1 இடத்த பிடிப்பாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. விஷால் இருக்காரு, பட் விஷால் நம்பர் 1 இல்ல ஜாக்குலின் நம்பர் 1ங்கிறது நம்ம வந்தப்புறம் பாத்துக்கலாம். அதுக்கு அடுத்த இடத்துல 3வது இடத்துல ரஞ்சித் இருக்கலாம், அல்லது சத்யா ஆர் மஞ்சரி, இவங்க 3 பேர்ல யாரோ ஒருத்தர் இருக்கலாம். அதான் 4 5 3 4 5 இடத்துல இருக்கலாம். 6ஆம் இடத்தை எனக்கு தெரிஞ்சு அன்ஷிதா கிடைக்கும். 7வது இடம் சாச்சனா, 8வது இடம் ராயன், 9வது இடம் ஆனந்தி, 10வது இடம் யாரு? பேர் தானே இருக்காங்க, சிவகுமார் 10வது இடம். ஸோ இப்படி வந்து இந்த லிஸ்ட் வரலாம்.
ஜாக்குலினோட ஓட்டிங் வந்து இந்த முறை ஏன் ஓட்டுனா கண்டிப்பா சௌந்தர்யாவோட ரசிகர்கள் வந்து ஜாக்குலினுக்கு போட வாய்ப்பு இருக்கு. பட் முத்துக்குமரன் ரசிகர்கள் யாருக்கு போட போறாங்க? ஒருவேளை சாச்சனாவுக்கு போட்டாங்கன்னா சாச்சனாவுடைய ஓட்டு வேற மாதிரி மாறும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் எனக்கு அந்த ஒரு டவுட் தான் இருக்கு, அந்த டவுட் இருக்கு, அது பார்க்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனாவுடைய வாக்குகள் வந்து முத்துக்குமரனோட வாக்குகள் சாச்சனாவுக்கு கிடைக்கும் அப்படின்னா அது வேற மாதிரி போகும் அப்படிங்கறத நான் பார்க்குறேன். சிவகுமார், ரயன், ஆனந்தி இந்த 3 பேர் வந்து லாஸ்ட்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆனந்தி, ரயன், சிவகுமார், அதுக்கு மேல சாச்சனா இருப்பாங்க நான் ஃபீல் பண்றேன். ஆமா, அதுக்கு மேல வன்ஷிதா இருப்பாங்க, 6வது இடத்துல இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இப்படிதான் அந்த அடிப்படையில தான் இது இருக்கும். பட் இந்த வாரம் வெளியேறுவது வந்து சாச்சனா, ஆனந்தி, ரயன், சிவகுமார் இந்த 3 பேர்ல இந்த 4 பேர்ல யாராவது ஒருத்தர் இருக்கலாம். அல்லது டபுள் எக்ஸ் வந்தா 2 பேர் போகலாம். ஆமா, ஒண்ணு வந்து எப்படியும் அந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்து ஒருத்தர் போயிடுவாங்க, ரயன் ஆர் சிவகுமார். இந்த பக்கம் வந்து பழைய கண்டஸ்டன்ஸ்ல சாச்சனா ஆர் ஆனந்திலேருந்து யாராவது ஒருத்தர் வெளியில போகலாம். பட் ஆனந்தி வெளியேற்றுவார்களா? ஆனந்தி வெளியேற்ற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேசிட்டே இருக்காங்க, அதுல ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமா அப்படின்னு. சாச்சனா வெளியேற்றுவாங்களா? அதுவுமே சந்தேகமா இருக்கு. அப்ப அன்ஷிதா வெளியேற்றுவாங்களா அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னா ஓட்டிங் எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு அதன் அடிப்படையாக தான் நம்ம பேசணும். இன்னும் நாமினேஷன் ப்ராசஸ் வரல. ஸோ லஞ்சுக்கு அப்புறம் தான் நாமினேஷன் பண்ணி 3ஆவது போகுது. இன்னும் லஞ்சு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ஸோ நாமினேஷன் ப்ராசஸ் வரணும், இன்னும் வரல. இவங்க ஏதோ டாஸ்க் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க இப்போ, அதனாலதான் அது வரலன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அதாவது தீபக் வந்து ரொம்ப கோவப்படுவாரு, ஆனா அவர் சாந்தமான மனுஷன் சொல்லி சாச்சனா சொன்னாங்க. அப்ப பேசும்போது இல்லைங்க அவர் பெருசா கேம் ஆடல, இப்ப கேப்டன் ஆயிட்டாரு, பட் இந்த இதுல என்ன பண்றாருன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சொன்னாங்க. தீபக் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு டாப் 4, 5, 5th பிளேஸ்ல இருப்பாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது காரணம் அவருக்கு ஒரு நீண்ட கால அந்த விஜேவா இருந்திருக்காரு, நிறைய ப்ரோக்ராம் வந்து ஆங்கர் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அந்த சோர்ஸ் இருக்கும், அது அந்த புரிதல் எனக்கு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்து இன்னொரு விஷயத்துக்கு போனோம் அப்படின்னா, Jacqueline and Soundarya. Jacqueline Soundarya friendship வந்து பெருசா இல்லைங்க. ஆனா அவங்க அப்பப்ப பேசிக்கிறாங்க. ஒரு தவறுனா சௌந்தர்யாவை இவங்க அடிப்பாங்க, சாட்சி இவங்க ஜாக்குலினா சௌந்தர்யா அடிப்பாங்க. இது எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதை தாண்டி தான் அந்த நட்பு இருக்கு. அதை தாண்டி தான் அந்த நட்பு. நேற்று கூட சனிக்கிழமை எபிசோட்ல பேசிட்டு இருந்தாங்க. அந்த 7:30 8 மணிக்கு நீங்க கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் பேசுனதை காட்டிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க முடிஞ்சது. அது காரணம் என்னன்னா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டையுமே அவங்க பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த பக்கம் அப்படி இல்லை. ஆண்கள் இப்ப முத்து, விஷாலு, தீபக், ரஞ்சித் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோபம் இருக்கு, ஆனா வெளியில இன்னும் காட்டிக்கவே கிடையாது. இப்ப தனியா ஆட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னும் அந்த இது ஆரம்பிக்கல, இன்னும் சூடு பிடிக்கல. இதுக்கப்புறம் இது ரிஃப்ளெக்ட் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. பின்னாடி பேசிக்கிறாங்க, பட் இன்னும் முன்னாடி பெருசா பேச வரல. அப்படி பேசினால் இந்த ஆட்டம் வந்து வேறு மாதிரியாக மாறுங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன்.
முத்து நேற்று இரவு கூட பெண்களை பத்தி பேசிட்டு இருக்காரு. இவங்க எல்லாம் வெளில போனா நல்லா இருக்கும், இவங்க வந்து ஆட்டம் சரியில்லை, இது எனக்கு பிடிக்கல, ஜாக்குலினை பத்தியும் நிறைய பேசியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவருக்கு இன்னமும் வந்து அந்த கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் அப்படிங்கிற மென்டாலிட்டிலே இருக்காரு. அதுலேருந்து வெளியில வரணுங்கிறதுக்கு தான் இது எல்லாத்தையும் பிரிச்சு விட்டாங்க. மறுபடியும் அவர் அப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னு எனக்கும் தெரியலங்க. அதே போல தீபக் தன்னுடைய கேப்டன்சியை ரொம்ப சிறப்பா பண்ணணும்னு நிறைய விஷயங்களை நிறைய பண்ணிட்டு இருக்காரு, நிறைய பண்றாரு. பட் அது ஒரு கன்வர்ஷன் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதே போல ரஞ்சித் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி தேட வேண்டியதா இருக்கு. அப்படியே தேடி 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 பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எங்கேயா இருக்க நீ அப்படின்னு இப்ப ஜாக்குலின் பேசிட்டு இருக்காங்க பாரு. ரெக்கார்ட் வீடியோ வந்து நான் காட்டுறேன் பாரு.
ஐயோ நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி தோணுதோ எனக்கு தோணும். பட் ரொம்ப ரொம்ப நாலேஜபிளான பர்சன். ரெண்டாவது வந்து ரஞ்சித் சார்.
யார சொல்றாங்க?
இவரை மாதிரி அப்பா இருந்தா என்ன வேணா பண்ணலாம்ப்பா அப்படின்ற மாதிரி.
ரஞ்சித் பெருமையா சொல்றாங்க, இது மாதிரி அப்பா வேணும் அப்படின்ட்டு. ஸோ இதோட புரிதல், அதாவது நீங்க இப்ப ஜாக்குலின்லாம் பாத்தீங்கன்னா நேரடியா பேசக்கூடிய ஒரு நபர் தான். அதனால அவங்களுக்கு பிரச்சனையும் அதிகமாகுது, சண்டையும் அதிகமாகுது, அவங்க அழுவ ஆரம்பிப்பாங்க. பட் அதை தாண்டி இப்ப சௌந்தர்யா வந்து எப்பாவது அழறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஆனா அந்த பொண்ணு வந்து அதை கன்வெர்ட் பண்றாங்களா, அழுகையை வந்து தனக்கு சாதகமா மாத்துறாங்களா, எங்கேயுமே பண்ணது கிடையாது. ஒரு சில இடங்கள் அழுதுருக்காங்க. பட் அதோட பெரிய சாதனை ஆக்கி அதை வந்து இப்ப சாச்சரா சனிக்கிழமை பண்ணாங்க பாருங்க, அது வந்து ஒரு மோசமான செயல். தன்னை யாராவது கேள்வி கேட்டா நான் உட்காந்து அழுவேன் அப்படின்னா அப்புறம் எப்படி உன்னை கேள்வி கேட்கறது? அதுதானே பிரச்சனையே. ஆமா அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னாங்கல்ல ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல. ஸோ அது மாதிரி தவறுகள் நிறைய செய்து கொண்டிருக்கிற சாச்சனா வெளியேறது நல்லதுதான். அது என்ன பண்றாங்கன்னா, சாச்சனா கோபக்காரி தான், ஆனா அவ பண்றது நல்லதுன்னு ஒரு சிலர் சொம்பு தூக்கிட்டு வராங்க, அதுவும் பார்க்க முடிஞ்சது. பட் எனக்கு தெரிஞ்சு சாச்சனாவுடைய அந்த இது இருக்கு இல்லையா, ஒரு அசம்ஷன், அந்த அசம்ஷன் வந்து நிறைய அசம்ஷன்ல கேம் விளையாடுறாங்க, அது மாறணும் அப்படிங்கிறதுதான். அதே போல முத்துக்குமாரோட கேமையே டைவர்ட் பண்றாங்க சாச்சனா அப்படிங்கிறதான். இப்போ முத்துக்குமார் ரசிகர் வந்து சாச்சனாக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அது வேறு மாதிரியாக பார்க்கப்படும் அப்படிங்கிறதையும் நான் பாக்குறேன். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் நான் சொல்ல வருது. அந்த புரிதலை வந்து இவங்க எல்லாரும் பார்த்தா பண்ணா சரியா பண்ணாங்க அப்படின்னா கேம் நல்லா இருக்கும். இந்த இந்த நம்ம இந்த 10 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க இல்லையா, இந்த 10 பேரை தாண்டி இன்னும் நம்ம நிறைய எதிர்பார்க்கிறோம். அந்த யார் யார் வராங்க, என்ன நடக்க போகுது, இதுல வந்து இந்த 10 பேர் யார் முதல்ல, யார் ரெண்டாவது, யார் கடைசி அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தும். நம்ம இன்று மாலை லைவ்ல பேசுவோம். Thank you all, thank you all and bye to everyone.